கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பரிசுத்தமான நாளில் தேவன் உங்களுக்கு கொடுக்கிறதான தலைப்பு, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. பிரியமானவர்களே, நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் எப்படியாய் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமீன். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து கொடுக்கிறதான தலைப்பு உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னைக்கு நாம் வந்து அநேகர் வந்து நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை, நம்மளால முடியாது, எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் என்னால முடியாது, என்னால முடியாது, இப்படி சொல்லி சொல்லியே நாம் அவிவிசுவாசத்துக்குள் நடக்கிறவர்களா இருக்கிறோம். நம்பிக்கை இல்லாத போது ஆண்டவர் மேல இருக்கிறதான அந்த விசுவாசம் கூட நமக்கு இல்லை என்பதுதான் அர்த்தம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு காரியத்திலும் நாம் முடியும், என்னால முடியும், என்னால முடியலன்னா கூட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நீங்க சொல்லி பாருங்க. அதுதான் நாம் ஆண்டவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. அநேக குடும்பத்துல வந்து அநேகர் வந்து என்ன சொல்லுகிறார்கள், என்னால வந்து எழுந்து வேலை செய்ய முடியாது, என்னால வேலைக்கு போக முடியாது, என்னால இந்த கடனை தீர்க்க முடியாது, எனக்கு இந்த பிரச்சனையை மாற்ற முடியாது, என் சரீரத்துல பலவீனம், வியாதி நிமித்தமா நான் மரித்து போயிடுவேன், புது வருஷத்துக்குள்ளால் வந்து என்னால ஜீவிக்க முடியாது, அது வரைக்கும் நான் இருப்பேனான்னு எனக்கு தெரியல, புது வருஷத்தை நான் பார்ப்பேனா என்று எனக்கு தெரியல, கிறிஸ்துமஸ் நாள் வரைக்கும் நான் இருப்பேனா என்று தெரியல என்று அநேகருடைய உள்ளத்துல வந்து தன்னுடைய சரீரத்துல இருக்கிற பலவீனத்தையும் தன்னுடைய சரீரத்துல இருக்கிற வியாதிகள், தனக்கு ச-, தன்னுடைய சரீரத்துல அடிக்கடி ஏற்படுகிறதான இந்த விதமான பலவீனத்தின் நிமித்தமாய் அநேகருடைய உள்ளத்துல கூட அநேக சந்தேகங்கள், நம்ம வாழ முடியுமா, நாம இருப்போமா, நாம் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது என்று. நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீங்க முடியாது முடியாது என்று சொல்லுகிற காரியத்தை நீங்க முதலாவது நிறுத்தி விடுங்க. என்னால முடியும், என்னால வந்து எழுந்திருக்க முடியும், என்னால வந்து சுறுசுறுப்பா என் வேலைகளை செய்ய முடியும், என்னால இதை சாதிக்க முடியும், என்னால் வந்து இந்த கடன் பிரச்சனையை மாற்ற முடியும், எல்லாமே வந்து முடியும் என்று நீங்கள் வந்து அறிக்கை சொல்லி பாருங்க. ஏன்னா அப்போது ஆண்டவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா ஆண்டவர் நிச்சயமா நம்ம கைவிட மாட்டார் என்று நினைக்கிற மனதுல மாற்றம்தான் இப்படிப்பட்ட முடியும் என்ற எண்ணம் வந்து இருக்கும். இல்லாதவர்களுக்கு என்ன இருக்கும், ஆண்டவர் மேல நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு, ஆண்டவர் மேல அவிவிசுவாசமா இருக்கிறவங்களுக்கு வந்து என்னன்னா, உலகத்தை பார்க்கும்போது, உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது, குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கும்போது, தன் சரீரத்தில் ஏற்படுகிற பலவீனங்களை பார்க்கும்போது என்ன சொல்லுகிறோம், முடியாது, நம்மளால முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வருகிறது. அப்படி வர அந்த விதமான அவிவிசுவாசத்தை போடுகிறதே பிசாசு. பிசாசுக்கு நாம என்ன செய்கிறோம்? இடம் கொடுக்கிறோம். ஏன் இடம் கொடுக்கிறோம் பிசாசுக்கு? நாம் ஆண்டவரை சரிவர ஆராதிப்பதில்லை, ஆண்டவரை சரிவர தேடுவதில்லை, ஆண்டவருக்கென்று நாம நேரத்தை ஒதுக்கி கொடுக்கறதில்லை. உலகத்தில் எத்தனையோ காரியங்களுக்கு நாம் நேரத்தை செலவிடுகிறோம். நாம் ஆண்டவருக்கென்று நாம் எந்த நேரத்தை செலவிடுகிறோம் என்று சற்று தியானித்து பாருங்கள். தானியேலை நீங்க பார்க்கும்போது தானியேல் மூன்று வேளை ஜெபித்தார். அவர் இரவு என்று பாராதபடி மூன்று வேளையும் அவர் வந்து முழங்கால் படி போட்டு அவர் ஆண்டவர் சமூகத்துல ஜெபித்தார். ஜெபித்ததுனால தான் சிங்ககெபில போட்ட போது கூட அவருக்கு எந்த ஒரு சேதமும் வராதபடி, அவருடைய அவருக்கு உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராதபடி அந்த சிங்கத்தின் வாயையே கட்டி போட்டு தானியேலை விடுவித்த கர்த்தர், தானியேலை காப்பாற்றின கர்த்தர். எதற்காக தானியேலை காப்பாற்றினார்? மூன்று வேளை அவர் ஜெபித்த ஜெபத்துக்கு அவர் ஆண்டவர் என்ன செய்தார்? அவரை பாதுகாத்தார். பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் வந்து ஜெபித்தால் மாத்திரம்தான் தானியேலை எப்படி சிங்கங்களை கெபில கூட ஆண்டவர் பாதுகாத்தாரோ அதே போல இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு பயங்கரமான காரியத்துக்கும், குடும்பத்துல நடக்கிறதான சூழ்நிலைகள், பயங்கரமான காரியங்கள், குடும்பத்துல இருக்கிறதான பிரச்சனைகள், சரீரத்துல இருக்கிற பலவீனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? இந்த நாளில மாற்றி போடுவார். உங்கள் நம்பிக்கை தான், ஆண்டவர் மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை தான் உங்களுக்கு உங்களை காப்பாற்றும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று சொல்லுகிற எல்லா காரியத்துக்கும் ஆண்டவர் முடிவு கொடுப்பார். புதிய வருஷத்துல புதுவித ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம் என்று நம்பிக்கையா இருங்க. உங்க நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. என்னோட இணைந்து ஜெபிங்க, ஜெபிக்கலாம் வாங்க. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான காலை வேளை பொழுதுக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிற சுவாமி. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் அப்பா. ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரங்கள் இறங்கணும் ஆண்டவரே. இந்த உலகத்துல நான் எதற்காக வாழ்கிறேன்? என்னால் எதையுமே சாதிக்க முடியல, என்னால் வந்து வாழவே முடியல, எனக்கு இந்த பிரச்சனை மாறல, நான் நினைக்கிற காரியம் வாழ்க்கையில கைகூடி வரல, காத்திருந்து காத்திருந்து நான் சோர்ந்து போய் பலவீனம் அடைஞ்சிருக்கிறேன். புது வருஷத்துலயாவது எனக்கு இந்த காரியம் நிறைவேறுமா? புதிய வருஷத்துலயாவது எனக்கு இந்த சம்பவங்கள் கைகூடி வருமா என்று எதிர்பார்த்து ஏக்கத்தோடு கூட காணப்படுகிற உம்முடைய பிள்ளையுடைய இருதயத்துல புதிய வருஷத்துல புதுவித காரியங்களோடு இவர்களை நடத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்களுக்கு வேண்டி நல்ல பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுங்க சுவாமி. குடும்பத்துல இருக்கிற சமாதான சீர்கேடுகள், பிரிவினைகள் நிமித்தமாய், ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு மனம் இல்லாதது நிமித்தமாய், ஜெபம் இல்லாதது நிமித்தமாய், ஒரு பிள்ளைகளும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடி தவித்துக் கொண்டிருக்கலாம் சுவாமி. அப்படியா இந்த நாளில் அவனுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய வார்த்தை நீ கொடும் ஆண்டவரே. நீ கொடுத்திருக்கிறீர் அப்பா, நிச்சயமாக முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. எந்த காரியத்தை குறித்து அவர்கள் ஏக்கத்தோடு கூட எனக்கு இந்த காரியம் நிறைவேறணும் என்று இந்த ஜெபத்தில் இருக்கிறார்களோ அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் அவர்களுடைய வாழ்க்கையில எந்த நாளில கிரியை செய்யட்டும். அவர்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் எதிர்பார்க்கிறதற்கு மேலான காரியங்கள் தகப்பனே அவருடைய வாழ்க்கையில நடந்து கர்த்தருக்கு அவர்கள் சாட்சியாய் ஜீவிக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள், வருமான காரியங்கள், கையின் பிரயாசங்கள் ஆண்டவர் எண்ணெயும் மாவும் குறையப்படாத ஆசீர்வாதங்கள், வறுமைகள் எல்லாம் அப்பா நீங்க தொடும். அந்த குடும்பத்துல இருக்க வறுமைகள், பசி, பட்டினி எல்லாம் நீங்க மாற்றி போடுங்க.
அந்த பிள்ளையுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். அவர்களுடைய குழப்பங்கள், மனதில் இருக்கிற பாரங்கள், மனதில் தோன்றுகிறதான கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள் எல்லாம் மாறட்டும். அவருடைய சரீரத்தில் ஒரு நல்ல ஆரோக்கியம் வரட்டும், நல்ல ஒரு சுகபலன் ஜீவன் கிடைக்கட்டும் சுவாமி. அப்படியா அந்த நிகழ்ச்சியின் மூலமா ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க தொடுகிறதற்காக நன்றி. இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கு சாட்சியா இருக்கட்டும் அப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற தேவன் தாமே பிள்ளைகளை பொறுப்பெடுத்து காத்து கொள்ளும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்திற்கு முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது. காத்திருங்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமீன். God bless you.